ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, ஓம் சரவணபவ என்று என்னுடைய பெயரை சொன்னதன் காரணமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி வர காத்திருக்கின்றது. அதனுடனேயே அதிர்ஷ்ட எண்ணை உன் கரங்களால் தொட்டதன் காரணமாக ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் படக்கூடிய அளவிற்கு சந்தோஷம் உன்னுடைய வாழ்க்கையில் வர காத்திருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் எல்லாம் உனக்கு பிடிக்காததைப் போல நீ உணர்கின்றாயல்லவா? ஏனோ வாழ்க்கை என்ற ஒன்று உன்னை போட்டு பாடாய்படுத்தி கொண்டிருப்பதைப் போல உணர்கின்றாயல்லவா? எதற்காக பிறந்தோம் முருகா என்று ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையின் மீது ஒரு நொந்து கொள்ளக்கூடிய மனநிலையை வைத்திருக்கின்றாயல்லவா? இப்படிப்பட்ட நிலையில் இந்த பதிவை நீ கேட்க வந்திருப்பாயே ஆனால், இந்த அதிர்ஷ்ட எண் உன் கண்ணில் பட்டு நீ தொட்டிருப்பாயே ஆனால், இந்த கவலைகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியை வைக்கக்கூடிய அளவிற்கு சந்தோஷமானது உன் வாழ்வில் இனி ஆரம்பமாகும். உனக்கு பிடித்த நிகழ்வுகள் எல்லாம் இனி உன்னை சுற்றி நடக்கும். நீ கேட்டது எல்லாம் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னை யாரெல்லாம் வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அவர்களெல்லாம் நீதான் வேண்டும் என்று அடம்பிடிக்கக்கூடிய அளவிற்கு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நான் கொண்டு வருவேன். சிலரிடத்தில் அன்பை அதிக அளவில் வைத்து ஏமாந்து போனதன் காரணமாக வாழ்க்கையின் மீது வெறுப்பு ஏற்பட்டிருக்கின்றது. உண்மை என்ற ஒன்று நிலையாக நம்மிடத்தில் இருக்கும் பொழுது சோதனை என்ற ஒன்று ஏனோ நம் வாழ்வில் இருந்து கொண்டே இருக்கின்றது என்ற தவறான கருத்தை உன் மனமானது ஏற்றுக்கொண்டும் இருக்கின்றது. சோதனை என்ற ஒன்று எதற்கு வருகின்றது என்று தெரிந்தால் அது மீண்டும் மீண்டும் வந்தால் நல்லது என்று உன் மனமே அதை பக்குவமாக ஏற்றுக்கொள்ளவும் செய்யும். உன்னுடைய கர்மாக்களை அழிப்பதற்காகவும் வாழ்க்கையில் மிக பெரிய அளவிற்கு முன்னேற்றத்தையும் நன்மைகளையும் வாரி வாரி வழங்குவதற்காகவும் மனதை பக்குவப்படுத்துவதற்காக, தைரியத்தை கொடுப்பதற்காக, தன் நம்பிக்கையை தூண்டுவதற்காக, விடாமுயற்சியோடு நீ உழைப்பதற்காக வரக்கூடிய சோதனையை எப்பொழுதும் வரவேற்க தயாராக இருப்பவன் வாழ்க்கையில் வெற்றி என்னும் கொடியை நட்டுவிடுகின்றான். என் அன்பு குழந்தையே, மனமுடைந்து நிற்கும் பொழுதுதான் நமக்கு யாருமே இல்லையோ என்ற எண்ணம் தோன்றிவிடுகின்றது. அப்படிப்பட்ட நிலை வரும்பொழுது இறைவனின் துணை உனக்கு பிற எல்லா துணைகளையும் விட வலிமை நிறைந்ததாக இருக்கவும் செய்யும். உன்னுடைய மனம் பிறரால் உடையக்கூடிய அளவிற்கு பலவீனத்தோடு இருப்பதால் தான் கவலையை சீக்கிரமாக ஆட்கொண்டும் விடுகின்றது. பலம் நிறைந்த மனது சோதனைகளை எல்லாம் கடந்து வந்து வாழ்க்கையில் வெற்றியையும் பெற தொடங்கி விடுகின்றது. எது ஒன்று வாழ்க்கையில் அதிக இன்பத்தை தருகின்றது என்று நினைக்கின்றோமோ அதுதான் சில சமயங்களில் அதிக அளவு துன்பத்தை கொடுத்து விட்டும் சென்று விடுகின்றது.
இன்பம் என்று நினைக்கின்றோம், துன்பத்தை ஏற்படுத்துகின்றது. துன்பம் என்று நினைப்பதோ மிக பெரிய அளவில் சந்தோஷத்தை கொடுப்பதாகவும் அமைந்து விடுகின்றது. நாம் ஒன்று நினைக்க இறைவன் வேறொன்றை நினைப்பான். இது நியதியாகவும் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நிலைமையை எல்லாம் மாற்றி சந்தோஷத்தை உன் வாழ்வில் கொடுக்கத்தான் நான் வந்திருக்கின்றேன். நீ தொட்டிருக்கக்கூடிய இந்த அதிர்ஷ்ட எண் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. மிக பெரிய அளவில் வரக்கூடிய மாற்றம் என்பது உன் வாழ்விற்கு தேவையான அனைத்து சந்தோஷத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். நல்லதே நடக்கும்.